வணக்க மக்களே, நாம் இன்றைக்கி இந்த காணொலியில் குளிர்கால ஒழுக்க முறைகள் இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த குளிர்காலத்துக்கு இன்னொரு பேர் வந்து கூதிர்காலம் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஐப்பசி மாதத்தையும் கார்த்திகை மாதத்தையும் தாங்க குளிர்காலத்தில் வைக்கிறாங்க. அதாவது இந்த ஐப்பசி மாதம் ஆங்கிலத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 15ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வரும். கார்த்திகை மாதம் நவம்பர் 15ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வரும். ஆக இந்த குளிர்காலத்தை வந்து நீண்ட இரவுடைய காலம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலை வந்து புனிதப்பட்டிருக்கும், நீர் தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முந்தின உள்ள காலம் பார்த்திங்கன்னா கார்காலம். அந்த கார்காலத்தில் வந்து ஆவணியும் புரட்டாசியுமான அந்த கார்காலத்தில் தன்னிலை விருத்தி அடைந்த பித்தம், அந்த பித்தம் வந்து இந்த குளிர்காலத்தில் ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதம் இருக்கு இல்லைங்களா, இந்த குளிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிறநிலை விருத்தி அடைந்திருக்கும். ஆக இந்த ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதத்தில் பிறநிலை விருத்தி அடைந்த இந்த பித்தத்தை மறுபடியும் சமநிலைக்கு நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா பேதி பண்ணி நம்ம சமநிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உணவுப் பொருட்களில் உணவு முறையில் நம்ம என்ன கடைப்பிடிக்கணும் அப்படின்னா கசப்பு சுவையுள்ள உணவுப் பொருட்கள், தோற்பு சுவையுள்ள உணவுப் பொருட்கள், இனிப்பு சுவையுள்ள உணவுப் பொருட்களை தாராளமாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. மேலும் இலகுவாக ஈஸியாக ஜீரணிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நாம் சாப்பிட்றது நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. சம்பா அரிசி, நாட்டு சர்க்கரை, பயிர் வகைகள், தேன், நெல்லிக்கனி போன்ற உணவுப் பொருட்களை தாராளமாக எடுத்துக்கலாங்க. உணவில் மேலும் உப்பு, தயிர், கொழுப்பு இப்படி வீரியமுள்ள உணவுப் பொருட்களை நாம் இந்த காலகட்டத்தில் நீக்கிக்கணும், சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பனி போன்ற இடத்துல போகிறதையும் தவிர்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. மாலை நேரத்தில் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து வாக்கிங் பண்ணுறது நம்மளோட உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்கங்க. மேலும் சரும வறட்சியை போக்குறதுக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா ஆலிவ் ஆயில் எண்ணெய் இதை வந்து நல்லா தேய்த்து உடம்புல நல்லா தேய்த்து அதுக்கப்புறமேட்டுக்கு மிதமான சுடுநீரில் நம்ம குளிக்கிறது நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும், சரும வறட்சி இருக்காதுன்னு சொல்கிறாங்க. மேலும் கற்றாழை இருக்கு இல்லைங்களா, சோற்று கற்றாழை, அதை கூட நம்ம தேய்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சோற்று கற்றாழை வந்து ஒரு சில பேருக்கு ஆஸ்துமா, ரொம்ப குளிர்ச்சியினால் சளி பிடிக்கும் அப்படின்னா அதை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் வந்து குளியலுக்கு வந்து ரொம்ப அதிக சூடான நீரை வந்து பயன்படுத்தக்கூடாதுங்க, அது ரொம்ப வறட்சியை கொடுக்கும். மிதமான சுடுநீரில் தான் நம்ம வந்து குளிக்கணும். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா தாகம் எடுக்கிறது கம்மியாக தாங்க இருக்கும். இருந்தாலும் அது வந்து நம்மளுடைய நீர்ச்சத்தை வந்து உடம்புல வந்து கம்மி பண்ணிடும். ஆக இந்த காலகட்டத்திலையும் நம்ம 3லேருந்து 4 லிட்டர் தண்ணி குடிக்கிறது நம்மளுடைய உடல் உறுப்புக்கு ஆரோக்கியத்தை தருங்க. மேலும் இஞ்சி தேநீர், அதாவது வந்து நீங்கள் டீக்கு பதிலாக இஞ்சி தேநீராக குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இஞ்சி, புதினா, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை போட்டு அதை நம்ம வந்து ஒரு மிதமான சுடுநீரில் குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உணவு முறையில் மாமிசம், நான்வெஜ் வந்து சீக்கிரமாக வந்து ஜீர்ணிக்கக்கூடிய தன்மை வந்து இருக்காது. அதனால் இலகுவாக செரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களான பச்சை காய்கறிகள் தாராளமாக எடுத்துக்கலாம். நார்ச்சத்து அதிகமாக உள்ள உணவுப் பொருட்களையும் தாராளமாக எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. பீன்ஸு, முருங்கைக்காய் இதெல்லாம் நல்லாவே நம்மளுடைய உணவில் சேர்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா கரெக்டான டைமுக்கு சாப்பிட்டா தான் நமக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து உடற்பயிற்சி வந்து செய்யணும்னு சொல்கிறாங்க. செஞ்சால் தான் வந்து அந்த மூட்டுக்கு மூட்டு இருக்கக்கூடிய ஸ்டிஃப்னஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் போய் வலி வந்து உடம்புக்கு வந்து வராது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த குளிர்காலத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொடுகு பிரச்சனை வரும், தலையும் வந்து வறட்சியாக காணப்படும். பொடுகு வர்றதுனால சிறிது வெள்ளை மிளகை வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு கொஞ்சம் மிதமான சூடாக்கி அது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அதை தலையில் தேய்ச்சி நாம் வந்து எண்ணெய் நீராடல் செய்யும் போது குளிக்கும் போது நமக்கு வந்து அந்த பொடுகு பிரச்சனை வராது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த குளிர்காலத்தில் வந்து உடல் நடுக்கம் கம்மியாகிறதுக்கு கம்பளி ஆடையே நம்ம உபயோகிப்பது நல்லதுங்க. மேலும் இந்த குளிர்காலத்தில் வந்து ஹைப்பர் டென்ஷன், ப்ளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, ஆஸ்துமா வியாதியோடு இருக்கிறவங்க, ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கெலாம் மூட்டுக்கு மூட்டு வலி இருக்கும், ரொம்ப இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளாரையே கொஞ்சம் மைல்டாக எக்ஸசைஸ், உடற்பயிற்சி, கொஞ்சம் லைட்டாக வந்து காலை நீட்டுறது மடக்கிறது அந்த மாதிரி கொஞ்சம் உடற்பயிற்சி செய்யும் போது ஒரு டென்ஷன் இல்லாமல் அந்த இறுக்கம் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து நம்ம நடக்கிறதுக்கும் உட்கார்றதுக்கும் உதவுங்க. அதே போல் வலிகளும் கம்மியாகும், இறுக்கமும் நீங்குங்க. இந்த ஆஸ்துமா பேஷண்ட்டு, ஆஸ்துமா வியாதியோடு இருக்கிறவங்க வந்து எப்போவுமே கொஞ்சம் மிதமான சுடுநீர், மிதமான உணவுப் பொருட்கள், மிதமான சூடு கொண்ட உணவுப் பொருட்களை உபயோகிக்கிறது ரொம்ப நல்லது. பனியில் செல்றதையும் அவங்க வந்து தவிர்த்துக்கணுங்க. மேலும் வந்து மூலிகை கஷாயங்கள் வந்து டீ அந்த மாதிரி டிகாஷன் மாதிரி போட்டு குடிக்கிறதும் ரொம்ப உடம்புக்கு நல்லதாக இருக்கும். BP patient, blood pressure patient இருக்கிறவங்க அவங்களும் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறது, அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணாங்கன்னா பிபி வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கிறதுக்கும் உடம்பு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் வந்து ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கணும். நியூட்ரிஷன்ஸ், நல்ல நியூட்ரிஷன் உள்ள உணவுப் பொருட்களை சூப்பு அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது நல்லது. மென்டல் ஹெல்த் அப்படின்னு பார்க்கும்போது இந்த குளிர்காலத்தில் வந்து வீட்டிலே இருக்கிறதுனால ஒரு மாதிரி டிப்ரெஸ் ஆகாமல் இருக்க இந்த செரோட்டோனின் அப்படின்றது வந்து என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் அந்த ஹார்மோன்ஸு. அதனால வந்து அவங்க வந்து கொஞ்சம் நல்லா யோகா, எக்ஸசைஸ் அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாங்க மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு. மேலும் வந்து ஜன்னல் ஓரம் கதவு பக்கம் உட்காந்துட்டு சன்லைட் எக்ஸ்போஷர் கொஞ்சம் வந்து வாங்கிக்கிறதும் நல்லது. அதே போல் பார்த்திங்கன்னா சோஷியல் கனெக்ஷன், மற்றவங்களோட ஐசோலேஷன், தனிமையாக இல்லாமல் மற்றவங்களோட வந்து பேசுகிறது இந்த மாதிரி இருக்கிறதும் நம்மளுடைய மனநிலைக்கு வந்து ஒரு அமைதியான நிலை வந்து கொடுக்குங்க. ஆக உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டீஸ் செஞ்சு உங்கள் மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. இதுதாங்க இந்த குளிர்காலத்தில் நாம் வந்து கடைப்பிடிக்க வேண்டிய சில வழிமுறைகள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.